பழைய நடிகர், எயிட்டிஸில் ரொம்ப பிரபலமாக இருந்த நடிகர் சந்திரசேகர், அவரை பற்றி கேலியாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த சாகிறதுக்குன்னே வந்த ஒரு கேரக்டரில் அளவெடுத்து தச்ச மாதிரியே சந்திரசேகர் இருப்பார். அவர் படம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரீ கிளைமேக்ஸில் அவர் இறந்துடுவார். அதுவும் எப்படி இறப்பார் அப்படின்னா, ஹீரோவையோ அல்லது ஹீரோயினையோ வில்லன் கும்பல் வந்து கத்தியால் குத்த வரும்போது அப்படியே எங்கிருந்தா வருவாரோ தெரியல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ ஹீரோயினுக்கு முன்னாடி நின்று அவர் வந்து தன்னுடைய நெஞ்சில் வந்து அந்த கத்தி குத்தை வாங்கி அப்படியே செத்துருவார். இதற்கு ஒரு நூறு படங்களை உதாரணம் சொல்லலாம். ஸோ அவ்வளவு படங்கள் இருக்குது. ஜெய்ஹிந்த் ஆகட்டும், செந்தூரப்பூ ஆகட்டும், ஏகப்பட்ட படங்கள்னு வச்சிங்களேன். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீரோவுக்கு ஒரு இயக்குனர் சென்டிமெண்ட்டாக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஆனால் அந்த ஹீரோவே, அந்த நடிகரே வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டரியாக சாவர மாதிரி கிடையாது. அந்த இயக்குனர் தன்னுடைய நடிகரை ஒவ்வொரு படத்துலையும் விதவிதமாக கொண்டுட்டே இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் வெற்றிமாறனும் அந்த நடிகர் கிஷோரும் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிஷோர் அவர்கள் வெற்றிமாறனோட முதல் படம் பொல்லாதவன்லேயே அறிமுகமாகி வேற லெவலில் பட்டை கிளப்பியிருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, இப்போ viduthalai two, இந்த படங்கள்லாம் நம்ம கிஷோர்கள் நடிச்சிருக்காரு. இதில் பாருங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம், பொல்லாதவனில் அவர் தம்பி டேனியல் பாலாஜியே அவரை ஒரு நீளமான கத்தியால் எடுத்து சொருவு சொருவுன்னு சொருவி கண்ட தூரமாக வெட்டுவாங்க அவருடைய ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து. அப்படி ஒரு மரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாரணையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூக்கில் தொங்க விட்டுருவாங்க, அப்படி ஒரு மரணம். அதுக்கப்புறம் வடசென்னையில் பார்த்தீங்கன்னா நம்ம dhanush ஐயே கடும் குத்து வாங்கி செத்துருவார். இப்படி விதவிதமாக எல்லா படங்களையும் டிசைன் டிசைனாக கொண்டுட்டுருக்காரு. இப்போ viduthalai two படத்துலையும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கேரக்டர், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக சாகிற மாதிரியான ஒரு சம்பவம். இப்போது இந்த சீனை எடுத்துகிட்டு இருக்கும்போதே நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை வெற்றிமாறனை பார்த்தும் கிஷோரை பார்த்தும் பயங்கரமாக நக்கடிச்சாராம். கிஷோர் சார், உங்கள் மேலே அவருக்கு என்ன காண்டனே தெரியல, ஆனால் பாருங்கள் ஒவ்வொரு படத்துலையும் டிசைன் டிசைனாக உங்களை கொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா பட்டியல் அதை அப்படியே விஜய் சேதுபதி சொன்னாராம். ஸோ viduthalai டூலையும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து கிஷோருக்கு பண்ண போகிறாரு அல்லது பண்ணிட்டாரு vetrimaaran. ஸோ vijay sethupathy நக்கல் அடிக்கார் அப்படின்னா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆடியன்ஸு நம்ம சொன்ன பட்டியலை அப்படியே போடுவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ கிஷோர் vetrimaaran இந்த காம்பினேஷன்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.